ஆந்திர தேசம் தந்த அனல் பறக்கும் கவர்ச்சி சுந்தரிதான் rasi mantra. அருண்குமாருடன் நடித்த பிரியம்தான் மந்த்ராவின் முதல் படம். அதைத் தொடர்ந்து படுவேகமாக முன்னணி ஹீரோக்களுடன் இணைந்து நடிக்கவும் ஆரம்பித்தார். மாபெரும் உடற்கட்டுடன் கிளாமரில் புகுந்த கலக்கி வந்த மந்த்ராவுக்கு பின்னர் மார்க்கெட் இறங்குமுகமானது. இதனால் இடையில் அவரை காணவில்லை. ராசி என்ற தனது ஒரிஜினல் பெயரை தாய்மொழியான தெலுங்குக்கு போனார் rasi mantra. பின்னர் அஜித்தின் ரெட் படத்தில் ஒரு குத்துப்பாட்டுக்கு படு கிளாமராகவும் ஆடினார். அப்படியும் தமிழ் சினிமா அவருக்கு ரெட் கார்பெட் விரிக்கவில்லை. அப்செட் ஆகி போன மந்த்ரா உதவி இயக்குனர் ஒருவரை திடீரென்று ரகசியமாக திருமணமும் செய்து கொண்டு செட்டில் ஆகிவிட்டார். ஹைதராபாத்திலேயே செட்டில் ஆகிவிட்ட மந்த்ரா இப்போது உடல் பெருத்து இன்னும் பிரம்மாண்டமாகி குடும்பஸ்திரியாக மாறிப்போய் உள்ளார். தமிழ் சினிமாவில் 90 காலகட்டத்தில் முன்னணி நடிகையாக இருந்தவர்களில் இவரும் ஒருவர்தான் நடிகை மந்த்ரா. புசு புசு கன்னம், தழுக்கு முழுக்கு உடல் கட்டு என இருந்த இவர் தாராள கவர்ச்சியை வாரி வழங்கியதால் இவர் மீது பாலிவுட் திரையுலகினர் கண்களும் பட்டது. தமிழில் கடைசியாக நடிகர் சிம்பு நடித்த 2015ஆம் ஆண்டு வெளியான வாலு படத்திலும் நடித்திருந்தார். திருமணமாகி குழந்தை பிறந்த பின் மளமளவென உடல் எடை கூறி மந்த்ரா தற்போது கணிசமாக தன்னுடைய உடல் எடையை குறைத்துள்ளார். புடவையை விட மாடர்ன் உடையில் பார்ப்பதற்கு நடிகை மந்த்ராவா என்று இவருடைய ரசிகர்கள் ஆச்சரியப்படும் லுக்கில் தற்போது இருக்கிறார். உடல் எடை குறைத்தது ஹீரோயின் லுக்கிற்கு மாறியுள்ள இவருடைய புகைப்படம் தற்போது 90s ரசிகர்கள் மத்தியில் அதிகம் பார்க்கப்பட்டும் வருகிறது. இந்நிலையில் இளம் வயதில் நீச்சல் உடையில் தன்னுடைய அழகுகள் எடுப்பாக தெரிய போஸ் கொடுத்துள்ள இவருடைய சில புகைப்படங்கள் இணையத்தில் வெளியாகி ரசிகர்களின் கவனத்தையும் சுண்டி இழுத்து வருகின்றது. ராசி மந்த்ராவை பற்றி உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.